இந்த பனங்கூடல் அப்படியே சுத்த வர இருக்கக்கூடியது. யாழ் தண்ணியா தண்ணியா ஐயாவது தண்ணியா கொண்டு வரீங்க?
2 கோடி ரூபாய், 1 கோடி ரூபாய் என இந்த திருவிழாக்களை செய்யும் அன்பர்கள் மட்டுமே.
கூரைகள் இல்லை, ஜன்னல் இல்லை, கதவு இல்லை, போட்ட மரங்கள் எல்லாம் இல்லை.
85 வயசு. இந்த பிள்ளையாரோட இப்போ அங்கே சேர்ந்து 25 வருஷம்.
இப்போ நாங்கள் வளர்ந்துட்டோம், கோயிலும் நல்ல பெருசாக வளர்ந்து அழகா.
தாண்டாமணிகள் லண்டனிலே இருந்து தயாரிக்கப்பட்டு இப்போது இலங்கை வந்து.
இது வரைக்கும் செஞ்சதில் யாழ்ப்பாணத்தில் வந்து மெயின் வந்து எங்களுக்கு இதுதான் இடுப்பட்டி விநாயகர் கோயில் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அழகிய தீவான புங்குடுதீவுக்கு அழைத்து செல்ல போறேன். இந்தா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பனங்கூடல் அப்படியே சுத்த வர இருக்கக்கூடியது யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளமே பனை. அதை விட வந்து இந்த பக்கமாக வரைக்கும் வந்து கூட இந்த தீவக பகுதியெல்லாம் வறட்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் மழை பெய்து இவ்வளவு வெள்ளத்தை இந்த பக்கமாக கொண்டு வந்து வச்சிருக்குது. சரி, இந்த விஷயம் இருக்கட்டும். இந்த பாதை வழியை பயணிக்க போகிறோம். இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள் அது மாத்திரமல்ல, இருப்பிட்டிக்கு இந்த பாதையில போக போகிறோம். ஏன் இருப்பிட்டி போக போறோம்னு சொன்னால் அங்கே ஒரு பிள்ளையார் கோயில், பிள்ளையார் கோயிலுடைய கும்ப அபிஷேகம் எல்லாம் இடம்பெற இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். அப்போ கோயிலுடைய வேலைகள் அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஊருக்கு வர முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஆட்களுக்காக இந்த காணொலி மிக பயனுள்ளதாக இருக்கும். யாரும் ஊருக்கா இருந்தீங்கன்னு சொன்னால் அவைக்கு அனுப்பி வைங்க. மறக்காம கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்க. இப்போதான் புதுசாக இந்த காணொலிக்கு வரீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. மீள ஒரு முறை புங்குடுதீவு பாலத்தின் வழியே பயணிக்கிறோம். புங்குடுதீவு மண்ணே வணக்கம். இந்த பாலம் தொடர்பாக பல்வேறுபட்ட விஷயங்கள் அடங்கியிருக்கக்கூடிய தனியான காணொளி ஏற்கனவே நான் போட்டிருப்பேன். முந்தி வரைக்கும் இந்த பாலம் இவ்வளவு தூரம் அல்லது இந்த அளவுக்கு காப்பட்டெல்லாம் போட்டு சீரமைக்கப்படையில்லை. மிக அண்மையில தான் இவையெல்லாம் சீரமைக்கப்பட்டு இப்படி சிறப்பாக இருக்குது. இரண்டு நிலப்பகுதிகளை இணைக்கிற அந்த பால பாதைகள் பல வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது. அவற்றில் வந்து எனக்கு தெரிஞ்ச வகையில் இதுவும் ஒரு நீண்ட தரைவழி தொடர்பொன்றை கொண்டிருக்கிறது, அல்லது நீண்ட தூரம் இந்த பாலம் போடப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் வெவ்வேறுபட்ட முறைகளில் கஷ்டப்பட்டு இந்த பாலம் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. மிதவைகள் மூலமாக பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து போடப்பட்டிருப்பதாக எல்லாம் முன்பு கதைத்தவர்கள் பல பேர் சொல்லி இருக்கிறார்கள். இந்த வரலாறு கூட அப்படி தனித்தன்மையாகத்தான் இருக்கிறது. வாணர் பாலம் அப்படின்ற பெயரால் இது அழைக்கப்படுகிறது. அந்த பக்கமாக நாங்கள் புங்குடுதீவுக்குள்ளேயே நுழையலாம். பல்வேறுபட்ட விடயங்கள் புங்குடுதீவுல சிறப்பாக இருக்கும். நான் முதலே வந்து இந்த பக்கத்தில் ஒரு காணொளி போட்டிருப்பேன். பானாவடை சிவன் கோவிலினுடைய கும்பாபிஷேகம் அது சார்ந்திருக்கக்கூடிய விடயம். அதற்கு அப்பால வந்து இன்னும் பல்வேறுபட்ட கோவில்கள் வழிபாட்டிடங்கள் இருக்கு. அண்மையில் இந்த மழை பெய்தது தானே, அந்த மழையில வந்து கடுமையாக இந்த பகுதியெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தது. வெள்ளம் எல்லாம் நிரம்பி போயிருக்கக்கூடிய அந்த விஷயம். வடிவான ஒரு கோவில் இதுல வருகிற வழியிலேயே இருக்கிறது, ஒரு பிள்ளையார் கோவில்.
மடத்துவெளி வீரகத்தி விநாயகர். புங்குடுதீவுல வந்து அந்த இருப்பிட்டி என்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் நாங்கள் போகிறோம். இந்த ஊரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. தென்னை பனை, அதே மாதிரி கிராமத்து சாயல், வீதிகள், அதே மாதிரி வேலி, கிடுகு வேலி, அதே மாதிரி தான் பனையோல வேலிகள் நிறையவே இருக்குது. அப்படியே அந்த கால வாழ்க்கை முறையை கிராமத்து சாயல் எப்படி இருந்திருக்குமன்றதை வந்து இங்கே பார்க்கலாம். எப்படி செழிப்பா இருந்திருக்கிறன்றது இதுதான் உதாரணம். இதுல வந்து புங்குடுதீவு திருநாவுக்கரசு வித்யாலயம், இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாக்கள், இதெல்லாம் கட்டடம் எல்லாம் அப்படியே பழசா போய் கிடக்குது. தண்ணி எப்படி பாயுதுண்டு வா. நான் சொல்ல வந்த விஷயம், தண்ணி எல்லாம் இந்த வீதி கரை வரையும் ஏறிட்டுது. நினைக்கிறேன் நல்ல மழை பெய்தா இதுக்கு மேலே எல்லாம் மூடி இந்த பாதைகள் எல்லாம் சில தடைப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குமென்னு சொல்லி. எங்க தேடினாலும் இது போன்ற ஒரு விஷயத்தை வந்து அவ்வளவு இலகுவில கண்டுபிடிக்க முடியாது. மாடுகளை பூட்டி அந்த வண்டியில வந்து ஐயா ஒரு ஆள் இங்க போறார். தண்ணியா தண்ணியா ஐயாவது தண்ணியா கொண்டு வரீங்க? எங்க எடுத்துட்டு போறது? கிட்ட கிணறு இருக்கா? இதுல இதை எடுத்துக்கொண்டே ஆக்களுக்கு கொடுக்குறது. கோயிலுக்கு கொடுப்பீங்க. ஆ ஆ ஆ சிவன் கோயில், பானாவோட சிவன் கோயில். ஆ எவ்வளவு கொடுப்பீங்க இதெல்லாம்? இந்த இதோட ஒரு தடவை ஒரு நாளைக்கு எத்தனை போய் வரீங்க அப்படி? உங்களுக்கு சொல்லணும் தண்ணி வேணுமெண்டா. சரி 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 சரி, போயிட்டு வாங்க ஐயா, போயிட்டு வாங்க, சந்தோஷம். ம் ம். இன்னும் ஒரு அழகான நல்ல வடிவா வர்ணந்திட்டப்பட்ட ஒரு கோயில் இருக்குது. என்ன சுவாமி, ஐயப்பனா அப்படிதான் நினைக்கிறேன். முன்பக்கம் பார்க்க அப்படித்தான் இருந்தது. பணம் கூடல் பனை வா. இந்த வீடுகள், கூரைகள் இல்லை, ஜன்னல் இல்லை, கதவு இல்லை, போட்ட மரங்கள் எல்லாம் இல்லை. மேலே வந்து அரிய நாயகன் புலம் ஸ்ரீ வீரகத்தி விநாயகர் ஆலயம். ஒட்டிவான ஒரு வாயில் கோபுரம் உண்டு. மிக மிக நேர்த்தியாக அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கிழுவங்கதியாலெல்லாம் இப்படி வச்சு பின்னி இருக்குன்னு சொல்லி ஊர்ல எல்லாம் அந்த ஆடு மாடுகள் கோழிகள் பூராமே எல்லாம் அடைக்கப்படும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நினைக்கிறேன் நாங்கள் போக வேண்டிய கோயில் இந்த கோயில் தான். அதை சுற்றி அதில் வருவோம். வேலைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது.
இந்த கோபுரம் தான் கும்பாபிஷேகம் நினைக்கிறேன்.
அரியநாயகன் புலம் ஸ்ரீ வீரகத்தி விநாயகர் ஆலயம் இருப்பிட்டி புங்குடுதீவிலே இருப்பிட்டி மேற்கிலே இந்த அரியநாயகன்புலம் கோயில் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட 300 வருடங்களுக்கு மேற்பட்டதாக அமைந்த இந்த கோயில் 1900 முற்பகுதியிலே கற்கோயிலாக அமைக்கப்பட்டு பல காலமாக இந்த கோயில் ஒவ்வொரு 12 வருடங்களுக்கும் ஒரு முறை மிகவும் சீர் செய்யப்பட்டு இப்போது இந்த ஆலயத்திற்கு புதிதாக ராஜகோபுரம், மணிக்கூட்டு கோபுரங்கள், அழகான மணிமண்டபம், முன்னாலே ஒரு நுழைவு வாயில், மற்றது வழிப்பிள்ளையார் என பல, அதோடு சேர்த்து இளைப்பாறு மண்டபம் என்று சொல்லியும் இங்கே பல கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு இந்த மாதம், அதாவது தைத்திங்கள் ஆங்கில ஜனவரி மாதம் 31ஆம் தேதி காலையிலே 9 மணிக்கு இங்கே கும்பாபிஷேகம் நடைபெற திருவருள் கூடியுள்ளது.
கும்ப அபிஷேகம் நடைபெறுவதற்கு சொற்ப காலம் இருப்பதனுடைய அடிப்படையில் மிக விரைவாக வேலைகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாவைகள் அல்லது பொம்மைகள் என்று சொல்வார்கள். கோபுரத்தை அழகு செய்வது, விநாயகப் பெருமானுடைய பொம்மைகள் அதிலே இப்போது உருவேற்றம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
பிள்ளையார் நாங்கள் பிறக்கிற போது ஒரு ஓலை கொப்பில் இருந்தவர் சுற்றி வர கருங்கல் அதோடு இருந்து மெல்ல மெல்ல வந்து பழைய ஆட்கள் இருந்து வளர்ந்து கூட்டு பிரார்த்தனை அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் செய்து வந்து முன்னேறி ஒன்றா ஒவ்வொரு ஒரு குடும்பம் துளுக்க துளுக்க முன்னேறி கண்டு வந்து இப்போ கடைசியாக எங்களோட காலத்தில் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு. இதை விட இன்னும் முன்னேற கூடுமென்ற சாத்தியம் இருக்கு எனக்கு.
நாங்கள் சிறுவயதில் வரும்போது இந்த மணலில் முன்னுக்கு விளையாடி கோயிலுக்குள்ளே அரை மணி தேவைன்னா 10 மணி தேவை வெளியில நிற்கிறோம் எங்களை சிறுவை. ஏன்னா இந்த கோயில் சுற்றுவட்டம் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சைட்டில் ஒரு தென்னந்தோப்பு, இந்த பக்கங்கள் அவ்வளோ அழகான ரம்மியமான இடம் உண்டு இது. இப்போ நாங்கள் வளர்ந்துட்டோம், கோயிலும் நல்ல பெருசாக வளர்ந்து அழகாக இருக்கு பார்க்க, சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லணும். இந்த கோயில் இப்போ இன்னும் சிறப்பாக இருக்குது. இந்த கோபுர வேலை முடிஞ்சோடனே இன்னும் சிறப்பாக இருக்கும், அழகாகவும் இருக்கும்.
இந்த காலத்தில் வந்து 10 கோடி ரூபாய் என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. ஊர் மக்கள் எல்லாருமே அள்ளி கொடுத்து தங்களுடைய விநாயகனை மிகப்பெரிய கோவிலாகவும் அதே போல பஞ்ச தளம் கொண்ட கோபுர நாயகனாகவும் மாற்றி பார்ப்பதற்கு அவர்கள் ஆர்வப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு விநாயகருடைய திருவருளும் கைகூடி இருக்கிறது. எல்லாமே சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான அழகிய கோவிலாக இந்த கோவிலை மாற்றி கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கிறது.
இந்த கோயில் 300 வருஷங்களுக்கு முன்னாக இங்கே சுயமாக விநாயகர் வந்தருளி சிறு சிறு ஆலயங்களாக அமைக்கப்பட்டு எல்லா அடியவர்களும் இங்கே இருக்கின்ற எல்லா அடியவர்களும் சேர்ந்து கற்கோயிலாக அமைக்கப்பட்டது 1900 ஆண்டுகளில் என்று சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன்.
பெருமான் நினைத்த காரியம் இதில் அடித்தன்மை அந்த ஏரியா வந்தால் இதுதான் அந்த சாதனையும் அந்த அந்த குடும்பம்தான் இப்போ இதை பார்த்துட்டும் இருக்கு.
தை மாதம் 31ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றாலும் மீண்டும் 2026ஆம் ஆண்டு இவ்வாலயம் மீண்டும் திருப்பணி பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு திருப்பணிகள் நடைபெறும் என
இந்த கோயில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சின்னல இந்த ஊரில் இருந்த குறை வேண்டாலும் இந்த கோயில் எங்களுக்கு அதிகமான ஒரு பற்றுதல் இருக்கு. காரணம் வந்து இந்த பிள்ளையார் வந்து இந்த ஊர் மக்கள் இவ்வளோ செழிப்பாக இருக்கிறதுக்கு, இந்த வட்டாரத்து மக்கள் செழிப்பாக இருக்கிறதுக்கு உண்மையான காரணம் இந்த பிள்ளையார் தான் எங்களுக்கு. இப்போ நாங்கள் நல்லா இருக்கிறோம்னா இந்த பிள்ளையார் துணை தான் எங்களுக்கு முழு முக்கியம் காரணம்.
5 தளங்கள், அதாவது பஞ்சதளம் என்கின்ற 5 தளங்களை கொண்ட கோயில் கிட்டத்தட்ட 67 அடிகள் உயரமானது இந்த திருக்கோபுரம்.
கோயில் உண்மையிலே நாங்கள் வரும்போது கொஞ்சம் சின்னதாக இருந்தால் இப்போ பெருசாகி பெருசாகி கோபுரம் கட்டுற அளவுக்கு இந்த கோயில் வளர்ந்துருக்கண்டா அது உண்மையிலே இந்த ஊர் மக்களோட முழு, இந்த ஊர் வட்டார மக்களோட முழு பங்களிப்பு தான். அதில் எந்த மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஒரு நாங்கள் தனி ஒருவரை சொல்லல, எல்லாருடைய பங்களிப்புமே இருக்குது இந்த கோயிலுக்கு.
இலங்கை ரூபாப்படி 10 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த ஆலயம், அதாவது இந்த ராஜகோபுரம், மணிமண்டபம், மணிக்கூட்டு கோபுரம், முன்வளைவு வாயில்கள் என்பன அமைப்பதற்கு செலவாகியுள்ளது.
கோவில் மாத்திரமல்ல, கோபுரம் மாத்திரமல்ல, அதன் முன்புறமாக இருக்கக்கூடிய மண்டபத்திலும் பிரம்மாண்டமான பல்வேறுபட்ட வேலைப்பாடுகள், குறிப்பாக சிற்ப வேலைப்பாடுகள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. முப்பரிமாண உருவிலே பல்வேறுபட்ட சிற்பங்கள் செய்து இந்த மண்டபமும் அழகான ஒரு மண்டபமாக மாற்றி அமைக்கிற அந்த திருப்பணி வேலைகளும் முன்னெடுக்கப்படுகிறது.
இந்த ஊரில் 100க்கு 99% மக்கள் வெளிநாட்டிலான் வாழினோம். வெளிநாடுலேருந்து இப்போ வரைக்கும் அவர்கள் இந்த ஊரோட அதிக பற்று கொண்டாக்கள்லாம். இப்போ இந்த கும்பாபிஷேகம் பண்ணோன்னே, திருவிழா பண்ணோன்னே என்ன வேலை பழுவாக இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுட்டு அவர்கள் இந்த ஊர் கோயில் என்ற பற்றுதல்ல பிரச்சனையான காலத்திலோட வந்து போயிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு இந்த என்ன சொல்றது, இந்த பிள்ளையார்கிட்ட வந்துட்டு போனால் முழு மன திருப்தி என்ற ஒரு இதில் இப்போ வரைக்கும் எப்போ திருவிழா தொடங்கும் என்ற ஒரு ஏக்கத்தோட ஒவ்வொரு மக்களும் இருப்பினும் இந்த வருஷத்துக்கு ஊருக்கு வாரத்துக்காகவே அவ்வளோத்துக்கு இந்த பிள்ளையார்ன்ற ஒரு அருள் அதிகமானதுன்னு சொல்லணும்.
வியாழவரி என்கின்ற இந்த மட்டம் வரைக்கும் இங்கே தனிய கருங்கல்லாலே அமைக்கப்பட்டு மேலே சிமெந்தினாலே கோபுரம் அமைக்கப்பட்டு அழகான சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. இங்கே பொம்மைகள் வேலைகள் யாவும் மாமல்லபுரத்தை சேர்ந்த சிற்பாசிரியர்களால் செய்யப்பட்டுள்ளது. இங்கே அழகான மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல இரண்டு பக்கத்திலும் 2 மணிக்கூட்டு கோபுரங்கள் அமைக்கப்பட்டு அதற்குரிய காண்டாமணிகள் london இலே இருந்து தயாரிக்கப்பட்டு இப்போது இலங்கை வந்து கொண்டிருக்கின்றது. காண்டாமணி கிட்டத்தட்ட 40,000 ஐக்கிய ராச்சிய பவுன்கள் செலவாகியுள்ளது. ஒவ்வொரு காண்டாமணியும் 500 கிலோ எடையை கொண்டதாக அமைந்திருக்கும்.
நான் சொல்றது அந்த ஊர் மக்கள் வளர்ச்சியிலே தெரியும். அந்த ஊர் மக்கள் ஒருத்தருமே குறைவான எல்லாமே நல்ல நிறைவான வாழ்க்கை வாழினோம். காரணம் உண்மையிலே இந்த பிள்ளையார் அருள் தான். எங்களுக்கு இந்த பிள்ளையார் அவ்வளோ ஒரு புதுமையான பிள்ளையார்ன்னு சொல்லணும். இந்த கோயில் மக்கள் மட்டுமில்லை, இந்த கோயிலில் வேலை செஞ்ச இந்த ஐயர் மாதிரிக்குன்னு அவையர குடும்பம் கூட செழிப்பாக தான் வாழினோம். அந்த அளவுக்கு இந்த பிள்ளையார் புதுமை.
இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம். கோயில் வந்து ஸ்தபதி வந்து ஹரிபிரசாத் அவர் தலைமையில் தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம். தஞ்சாவூர், மகாபலிபுரம், மாயவரம், கும்பகோணம், சுதை வேலை செய்கிற ஆளுங்க, மட்டை வேலை செய்கிற ஆளுங்க, சிற்ப வேலைகள், வர்ண வேலைகள் அனைத்தும் அவர் தலைமையில் தான் எல்லாம் வந்திருக்கோம். சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த ஊர் இருப்பட்டி விநாயகர் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்று தான் கேள்விப்பட்டிருக்கோம். இந்தியாவிலேருந்து வந்து நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. இப்போ ஒரு வருஷத்தில் 5 நாள் ராஜகோபுரம், 61 அடி ஹைட்டு, சுதைகள் ஒன்றையும் 450க்கு மேலே போட்டிருக்கோம். சிற்ப வேலைகள் ஒன்றையும் 400-450 உருப்படி சுதைகள் போட்டிருக்கோம். வர்ண வேலைகள் சிறப்பாக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் செஞ்சதில் யாழ்ப்பாணத்தில் வந்து மெயின் வந்து எங்களுக்கு இதுதான் இடுப்பட்டி விநாயகர் கோயில் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்தியாவில் ஒப்பிட்டு பார்க்கும்போது இங்கே வந்து நாங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கோம். இந்தியாவை விட நல்லா தான் பண்ணியிருக்கோம். இதை வச்சு அதிக வேலைகள் வந்துக்கிட்டு இருக்குது, நிறைய வேலைகள் வந்துக்கிட்டு இருக்குது. அண்ணன் ஹரிபிரசாத் தான் ஸ்தபதி, அவர் தலைமையில் தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். அவருக்கும் நன்றி, வேலை கொடுத்த அப்பண்ணாவுக்கும் நன்றி.
இந்த ஆலயத்திற்கு இந்த மணிமண்டபம் அமைப்பதற்கு முன்னாக பெரிய ஒரு வேப்பமரம் இருந்தது. அதையே இந்த ஆலயத்தின் தலைவிருட்சமாக கருதி கொண்டிருந்தோம். அந்த வேப்பமரம் அகற்றப்பட்டு அதற்கு பதிலாக இங்கு ஒரு வேப்பமரம் நடப்பட்டது. அந்த வேப்பமரம் மிகவும் செழிப்பாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அது ஒரு சிறப்பான ஒரு அம்சமாகும். அதே போல கும்பாபிஷேகமான தை மாதம் 31ஆம் தேதி அன்று மாலை சரியாக 7 மணிக்கு தென்னிந்திய கலைஞர்கள் செல்வி ஸ்ரீநிதி மற்றும் திரு முகேஷ் அவர்களோடு சேர்ந்து எமது இலங்கை இன்னிசை வேந்தன் சாந்தன் அருளும் புதல்வன் கோகுலனின் இசை நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக இங்கே நடைபெறவுள்ளது. ஆகவே அனைத்து அடியார்களும் கும்பாபிஷேகத்தை கண்டு தரிசித்து தொடர்ந்து அன்று மாலை நடைபெறும் இசை நிகழ்விலும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.